வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் ONE PIECE EPISODE 81 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங் வந்து வார்லுப்பு தான் காட்டுறாங்க. அவன் அப்படியே வந்து நம்ம ஐலாண்டை கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். நம்ம ஐலாண்டுக்கு போயிட்டு அங்கே இருக்க எல்லாத்தையும் வந்து நம்ம கேப்சர் பண்ணியே ஆகணும்டா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீன் அப்படி லூஃபி கிட்ட தான் போகுது. லூஃபியை சுற்றி வெறும் வந்து அந்த முயலா நின்றுட்டு இருக்கும். ஒவ்வொன்றும் வந்து மலை சைஸ்ல நின்றுட்டு இருக்கும். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லி ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் வந்து சாஞ்சி சொல்லுவான், இது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், நீ எதுல எந்த ஒரு சண்டையிலயும் வந்து உள்ளார வராத, ஏன்னா உன் பின்னாடி நாமி இருக்கா, நாமியை மட்டும் நீ கேர்ஃபுல்லா பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் சைடு திரும்பவும் டெரரா கடுப்பாய் நாமி இருக்கும் போதே வந்து இந்த மாதிரி பண்ணீங்களா, நாமிக்கு வேற உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். பார்த்தா வந்து அனல் வேகத்துல ஒரு பியர் வந்து அப்படியே பறந்து வந்துட்டு இருக்கும். எங்க வருதுன்னு பார்த்தா லூஃபி அட்டாக் பண்ணதான். லூஃபி அதுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டே இருப்பான். ஆனா அதுவும் வந்து நான் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு சைடு அட்டாக் பண்ணிட்டே இருக்கும். உடனே லூஃபி சொல்லுவான், நீ என்ன அட்டாக் பண்றியா இல்ல நானே அட்டாக் பண்ணிடவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். இருடா நானே பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கிக்கை யூஸ் பண்ணுவான். அதுவும் இல்லாம என் கிக்கை வந்து இங்க ரொம்ப ஸ்லோவா இருக்கு, இங்க வெறும் பனியா இருக்கறனால நம்மளுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜா இருக்கு. ஸோ அதனால வந்து கேர்ஃபுல்லா இரு, இங்க இருந்து ரன் பண்ணு அப்படின்னு சொல்லி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு பேரும் வந்து எஸ்கேப் ஆகி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டைம் வந்து சாஞ்சி சொல்லுவான், நான் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளான இடத்துக்கு போனா போதும், நான் வந்து ஈஸியா வின் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். பார்த்தா லூஃபி பின்னாடி வந்து ஏதோ இது முயல் வந்து அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கும். அதையும் சாஞ்சி அடிச்சு முடிச்சுட்டு ஒரு பெரிய பள்ளத்தை தண்ணி வந்துட்டு இருப்பாங்க. இப்ப முடிஞ்சா வாடா அப்படின்னு சொல்லி லூஃபி ஒரு சைடு சொல்லிட்டு இருப்பான். பார்த்தா வந்து அந்த முயல் எல்லாமே வந்து அங்கேயும் ஜம்ப் எடுத்து அதுவும் வந்துட்டு இருக்கும். இந்த சைடு வந்து நாமே நிவியை கட்டுவாங்க. நிவி வந்து நாமைக்கு எப்படியாச்சும் குணமாயிரணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அவ அப்படியே பேசிட்டு இருப்பா. அந்த டைம் அவன் சொல்லுவான், இங்க வந்து பெரிய பிரச்சனை என்னன்னா அந்த வார்லுக் தான், அவனாலதான் இங்க எல்லா பிரச்சனையும் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவன் ஒரு சைடு பேசிட்டு இருப்பான். என்னது அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல இங்க வந்து டாக்டர் இல்லாம போனதுக்கு காரணமும் அதுதான், என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து காப்பாற்றணும் அப்படின்னா இங்க நிறைய டாக்டர் இருந்தா முடிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். இதை நிவி கேட்டுட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அவ ஒரு சைடு அந்த ஃபீல், அவளுக்கும் ஒரு ஃபீல் இருக்கும், பட் இருந்தாலும் அவளும் ஆறுதல் சொல்லிட்டு இருப்பா. இதெல்லாத்தையும் வந்து அவன் கேட்டுட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அந்த டைம் வந்து பெரிய உருவத்துல ஒரு பொண்ணு வருமா, அதை பார்த்துட்டு உசப் வந்து அப்படியே தலை வாங்குவான். டேய் நான் ஒரு மனுஷன் தான்டா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு சைடு பேசிட்டு இருப்பான். அது இல்லாம வந்த பொண்ணு வேற சொல்லும், டாக்டர் வந்து பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்க, அதுவும் ஒன்னும் அவங்க வீட்டுல இல்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாளா. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு நிவியும் அந்த ஊர் மேயர் வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுவாரு, என்ன பக்கத்து ஊரா, அப்ப நம்ம சீக்கிரமா போயிட்டு அவங்க போக சொல்லி ஆகணும், அதுதான் வந்து பெஸ்ட் வழி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் எல்லாரும் கிளம்புங்க, நம்ம போவோம். உடனே கிளம்பி போயிட்டு அந்த டாக்டரை சொல்லி நம்ம வந்து க்ரூவை போய் பார்க்க சொல்லுவோம், நம்ம க்ரூவா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இது பண்ணிருப்பேன். அப்புறமே அந்த டாக்டரை கட்டுவாங்க. டாக்டர் கூட ஒரு ரேண்டியர் இருக்கும். இந்த ரேண்டியர் தான் வந்து நம்ம க்ரூவில் வந்து ஜாயின் பண்ண போறது புதுசா டாக்டரா. அதுதான். அதுவும் இல்லாம அந்த டாக்டர் வந்து அப்படியே ஒரு கதவை அடைச்சிட்டு இங்க ஏதோ பிள்ளைக்கு வந்து அடிபட்டிருக்குல்ல, நான் என்ன சரி பண்ணி விடவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாரும் ஷாக் ஆயிருவாங்க. இவ எதுக்குடா இங்க வந்தா, இவளுக்கு 139 வயசு ஆகுது, இவ எப்படி உயிரோட இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கணும். ஏய் எனக்கு 138 தான் ஆகுது, அதுக்குள்ள நீங்க வந்து வயசு ஏத்தி சொல்லாதீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் ஒரு பையன் அழுதுகிட்டே இருப்பானா, அவனை வந்து இந்த பையனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாளா. உடனே வந்து எல்லாரும் மறைச்சிட்டு அதெல்லாம் இல்ல இல்ல நீ கிளம்பு, நீ வந்து உன்னோட ட்ரீட்மெண்ட் எப்படிலாம் இருக்கும்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா அவன் அங்கேருந்து கிளம்பிடுவா.
அந்த டைம் வந்து அந்த மேயரை கட்டுவாங்க. அவன் வந்து எப்படியாச்சும் அந்த டாக்டரை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அனல் வேகத்துல வந்துட்டு இருப்பான். எப்படியாச்சும் நம்ம டாக்டரை பிடிக்கிறோம், நம்ம வந்து க்ரூக்கு போக சொல்றோம், நம்ம க்ரூ ஆல்ரெடி மேலே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உசோப் ஒரு சைடு சொல்லிட்டு இருப்பான். அவ்வளவு ஸ்ட்ராங்கா அவங்க அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்களா. ஆமா என் க்ரூவை பத்தி எங்களுக்கு தெரியும், அவங்க நேரம் வந்து அந்த கேஸ்டலுக்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஒரு சைடு பேசிட்டு இருப்பான். இது எல்லாத்தையும் வந்து அவன் கேட்டுட்டு சரி ஓகே நம்ம சீக்கிரமா போயிட்டு அந்த டாக்டரை வந்து நம்ம இங்கேருந்து கிளப்பி விடுவோம், அவங்க வீட்டுக்கு போயிட்டாலே வந்து நம்ம நாமே காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சைடு பேசிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீன் வந்து அந்த டாக்டர் கிட்ட தான் போகுது. அந்த டாக்டர் என்ன பண்றாங்கன்னு பார்த்தா அந்த சின்ன பையன் தான் போய் பேசிட்டு இருப்பாங்க. டேய் நான் உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. என்ன ட்ரீட்மெண்ட்னு பார்த்தா வந்து அந்த கூட வந்து ஒரு ஆன்டி இருந்துச்சுன்னா அதுகிட்ட போயிட்டு ஏய் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொன்னா அவன் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதாத்தையும் பார்த்துட்டு இது ராண்டியரா இல்ல மனுஷன் மாதிரி யோசிக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அந்த டைம் வந்து அந்த பையனோட காலில் கட்டுவாங்க, ஒரு பெரிய காயம் ஒண்ணு இருக்கும். இதுதான் பிரச்சனை, இவளுக்கு வந்து எலும்பே உடஞ்சிருக்கு, அதனாலதான் வந்து எனி டைம் அழுதுகிட்டே இருக்கான். இது மட்டும் இப்படியே விட்டோம் அப்படின்னா உயிருக்கே ஆபத்தாயிரும், அதனால நான் இதை சரி பண்றேன், அதுக்கு பதிலாக எனக்கு தேவையான எல்லாத்தையும் நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருப்பான். அவனும் வந்து சரி ஓகே அப்படின்றான். உடனே வந்து அனஸ்தேசியா போடாம அவ பாட்டு கத்தி எடுத்து ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவா. இதை பார்த்துட்டு எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க, என்னது அனஸ்தேசியா போடாம எதுக்குடா இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பிடிச்சி கத்து கத்து கத்திட்டு இருப்பாங்க. ஆனா வந்து அவ சொல்லுவா, எனக்கு எல்லாமே தெரியும் நீ மூடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவ பாட்டுக்கு வந்து வேலையை பார்த்துட்டு இருப்பா. அந்த டைம் வந்து எல்லா ஹெல்ப்புமே வந்து அந்த ராண்டியர் தான் பண்ணும். அதுவும் இல்லாம அந்த பையன் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், நீங்க வந்து யாரும் அவளை தொல்லை பண்ணாதீங்க, அவனா எந்திரிக்கும் போது எந்திரிச்சு பேசட்டும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நான் வந்து உனக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கேன், அந்த லிஸ்ட்ல இருக்க எல்லா ஜாமானுமே எனக்கு வேணும், அதுவும் இல்லாம 50% வந்து நீ உன் கை காசை தான் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். என்னது நான் போட்டு கொடுக்கணுமா, நான் எதுக்கு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். நான் வந்து உன் பையனை இருந்து சரி பண்ணிருக்கேன்ல, ஸோ அதனால நீ தான் வந்து எனக்கு வந்து எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே வந்து அந்த பையன் சொல்லுவான், இல்ல எனக்கு வந்து உடம்பு ரொம்ப நல்லா இருக்கு, இப்ப நான் ரொம்ப ஃபீல் பண்ணல, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். சரி ஓகே இந்த பையனுக்காக வேணா நான் வந்து 1% குறைச்சிக்கிறேன், 49% மட்டும் நீ எனக்கு கொடு, அது போதும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் வேற பேசிட்டு இருப்பா. அதுவும் இல்லாம இந்த பையனோட சிரிப்பை மட்டும் நீ என்னைக்கு தொலைக்க விட்றாத, இந்த பையன் எனி டைம் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு சைடு வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருப்பா. இவளுக்கு ஏதோ வந்து பிளாஷ்பேக் இருக்கு போல, அதை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பா. நெக்ஸ்ட் சீன் அப்படியே ஜோரோ கிட்ட போகுது. ஜோரோ வந்து அந்த ஸ்னோவை வெட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தில் அப்படியே வந்து நான் ட்ரைனிங் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணிக்குள்ள முழுங்கிடுவானா. இந்த தண்ணிக்குள்ள நான் வந்து முழுங்கி அப்படியே வந்து நான் சர்வே பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். பார்த்தா தண்ணிக்குள்ள முழுங்கிடுவான். இதை கூரை பார்த்துட்டு ஏன் அவன் என்ன ஆள் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து தண்ணிக்குள்ள குதிச்சிருவான். குதிச்சோன்னா வந்து ஜோரோ கட்டாங்க, ஜோரோ அப்படியே எந்திரிச்சு வந்துட்டு இருப்பான். நெக்ஸ்ட் சீன் அப்படியே லூஃபியை கட்டுவாங்க. லூஃபியை கட்டினா லூஃபி எல்லா பேருக்கும் முன்னாடி வந்து நின்றுட்டு இருப்பான். டேய் நம்ம இங்கேருந்து தப்பிக்க முடியுமா முடியாதாடா அப்படின்னு சொல்லிட்டு சாஞ்சிட்ட கேட்டுட்டு இருப்பான். டேய் அதெல்லாம் நமக்கு தெரியாது, நம்ம வந்து சீக்கிரம் இங்கேருந்து போய் ஆகணும், ஏன்னா நம்ம நாமையை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வராது எய்தாப்புல வர எல்லாத்தையும் வந்து அட்டாக் பண்ணிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓடிட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாம இங்க வந்து நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க.
அப்படியே நிவியும் உசோப்பையும் தான் கட்டுவாங்க. ரெண்டு பேரும் போகும்போது பேசிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போகணும், அதுக்குள்ள வந்து அவங்க வேற ஊருக்கு எதுக்கும் போயிட போறாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு பேசிட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாம உங்களை பார்க்கும்போது வந்து ஒரு நேவில இருந்த மாதிரியே இருக்குது, நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்களா. இப்ப வேர்லூப் இருக்கான்ல, அவனோட அப்பாவுக்கு தான் வந்து நான் கீழே சர்வரா வேலை பார்த்தேன். அதுவும் எந்த மாதிரி அப்படின்னா நான் தான் வந்து தலைமை காப்பாளராக இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். என்னது நீங்க தானே அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் ஷாக் ஆயிருவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஹெட் போஸ்ட். அவங்க அப்பா வந்து ரொம்ப உருப்படியா வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டாரு. எப்ப இவன் வந்தானோ வந்ததுல இருந்து இவன் வந்து எல்லாமே பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்கான். அது இல்லாம ஊர்ல இருக்க எல்லா டாக்டருமே வந்து இவனுக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் ரூல்ஸ் போட்டான். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஊரை விட்டு போயிடணும், இல்லைன்னா நாங்கள் கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரூல்ஸ் போட்டனால தான் இங்க எந்த டாக்டருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே சொல்லிட்டு இருப்பான். இதாவது நிவி கேட்டுட்டு அவன் ஒரு சைடு கடுப்பாயிருவா, இவன் என்ன மாதிரி ஆளுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. நீ டாக்டரை பார்க்கணும் அப்படின்னா என்கிட்ட வந்து கெஞ்சணும், கெஞ்சினதுக்கு அப்புறம் தான் வந்து நான் டாக்டரை பார்க்க அலோவ் பண்ணுவேன். அது மட்டும் இல்ல பேயும் பண்ணணும், பே பண்ணாதான் வந்து நான் எந்த டாக்டரையும் பார்க்க விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பான். இதாச்சும் நிவி கேட்டுட்டு அவன் வந்து ஒரு கிங்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சைடு டென்ஷன் ஆயிருவா. கிங்குனா எப்படி இருக்கணும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவன் பார்த்துட்டு இவன் சத்தியமா வந்து சாதாரண பொண்ணு இல்ல, கண்டிப்பா ராயல் குடும்பத்துலதான் ஒருத்தியவளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சைடு யோசிக்க ஆரம்பிப்பான். அது மட்டும் இல்லாம இவ பேசுற எல்லாத்தையும் பார்த்தா வந்து கண்டிப்பா வந்து கிங்கோட ஃபேமிலியில தான் யாரோ ஒரு ஆளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். அப்படியே வந்து அந்த டாக்டரை கட்டுவாங்க. டாக்டர் வந்து அப்படியே மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. எய்த்தாப்புல பார்த்தா ஜோரோ நின்றுட்டு இருப்பான். அவன் ஜோரோ போயிட்டு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா, பக்கத்துல இருக்க வில்லேஜ்ல இருக்கவங்களை கொண்டு போய் இறக்கி விட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். ஆனா வந்து அந்த டைம் வந்து பாட்டின்னு சொல்லிடுவானா. அதனால வந்து யாரை பார்த்து பாட்டின்ற, உனக்கெல்லாம் லிஃப்ட் கிடையாதுடா போடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே துரத்தி விட்டுருவான். துரத்தி விட்டது இல்லாம வந்து சாப்பர் நீ இங்கேருந்து வேகமா போ, நம்ம வந்து நெக்ஸ்ட் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு சாப்பர் அங்கேருந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இது எல்லாத்தையும் வந்து பார்த்தது மட்டும் இல்லாம அந்த வண்டியில ஏற வருவான். அந்த வண்டியில ஏற வரும்போது ஜோரோ அடிச்சு பறக்க விட்டுருவாங்க. ஜோரோ வந்து கத்திக்கிட்டே இருப்பான், எதுக்குடா ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் சீன் வந்து அப்படியே அந்த வாரலுக்கு தான் போகுது. நம்ம எப்படியோ இந்த ஐலாண்டை கண்டுபிடிச்சாச்சுடா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு சைடு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான். இதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த ஐலாண்டை வந்து ஃபுல்லா கேப்சர் பண்ணியே ஆகணும்டா, இதை வந்து பழைய கிங்கா மாத்த போறான், அதுவும் ட்ரம் கிங்டமா மாத்த போறான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். எய்தாப்புல வந்து ஊர் மக்கள் எல்லாரும் வந்து கண்ணை வச்சு நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா கண்ணெல்லாம் வச்சுட்டுலாம் என்கிட்ட எல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து அவன் பயிர் சாலைகளை விட்டு அடிக்க வச்சிருவான். பார்த்தா வந்து எல்லாருமே வந்து அடிச்சு அடி வாங்கிட்டு இருப்பாங்க. மாத்தி மாத்தி அடிச்சுட்டு அப்படியே ரத்தம் தெரிச்சுக்க தெரிக்க வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து சைட்ல வந்து ஒரு இடத்த காட்டுவாங்க. அங்க வந்து லூஃபியோட கப்பல் நின்றுட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு எல்லாரும் ஷாக் ஆயிருவாங்க. உடனே சொல்லுவான் அந்த வார்லுப்பு, அந்த கப்பல் இருக்க எல்லாரையும் பிடிங்கடா, அந்த கப்பலை நான் சாப்பிட போறேன், அதுவும் இல்லாம அவன் தானே என்னை அடிச்சு பறக்க விட்டது, ஃபர்ஸ்ட் நீங்க அவனை பிடிங்க, அவனை கொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். உடனே வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த கப்பல்ல யாருமே இல்லை கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு. வார்லப் சொல்லுவான், சரி ஓகேடா அந்த கப்பலை விடுங்க, அவங்கள எங்க இருக்கேன்னு சொல்லி தேடி கண்டுபிடிங்கடா, கண்டுபிடிச்சு என்கிட்ட கொண்டு வாங்கடா, அவங்கள நான் என் கையால கொல்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு ஜாலியா சிரிச்சிட்டு இருப்பான். நம்மளுக்கு நம்ம கிண்டமும் வந்துச்சு, இதுக்கப்புறமேட்டு நம்ம எல்லாத்தையும் பாத்துக்கலாம், நம்ம தான் வந்து இங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏன்னா வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கிங்கா இருக்கும் போது இந்த இடத்த வந்து எப்படி ஆட்சி பண்ணா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்து தப்பிச்சு போன ஒருத்தன் வந்து அவன் அப்படியே வந்து அந்த மேயரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பான். பார்த்தா வந்து அந்த டாக்டர் வந்த இடத்துக்கு தான் வந்து நின்றுட்டு இருப்பான். டாக்டர் போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆமா டாக்டர் போயிட்டாங்க, அவங்க எங்க போயிருக்காங்கன்னா இதுக்கு பக்கத்துல இருக்க ஐலாண்டுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அந்த டைம் வந்து அந்த அடிப்பட்டவனும் வந்துருவான். உள்ளார வந்துட்டு இங்க பாருங்க எங்களை வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஒரு சைடு கத்திட்டு இருப்பானா. இதை வந்து அந்த மேயர் பார்த்துட்டு அவன் டென்ஷன் ஆயிரும். டென்ஷன் ஆகுது இல்லாம யாரா அவனை அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து காட்டு கத்து கத்திட்டு இருப்பான். இதை பார்த்தே வந்து அங்க இருக்க எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, இவன் என்ன இப்படி கத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட வந்து அது யார் அடிச்சாங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். இல்ல என்ன பைலட் வந்துட்டாங்களா இல்ல வேற எதுவும் வந்துட்டாங்களா, யார் வந்தா சொல்லு சீக்கிரம் சொல்லு சீக்கிரம் சொல்லு சொல்லி அவனை போட்டு குழு குழுக்கும் குளிட்டு இருப்பாங்க. அதுலயே வந்து அவனுக்கு பாதி உசுறு போயிடும். அதுக்கப்புறமேட்டு அவன் சொல்லுவான் வார்லூப் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அவனாலதான் எனக்கு இந்த நிலைமை, ஊர்ல இருக்க எல்லாரையுமே வந்து இதே நிலைமை தான், அது இல்லாம பாதி பேர் செத்து வேற போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோட அவன் ஷாக் ஆயிடுவான். என்னதான் அவனை நான் சும்மா விட மாட்டேன், அவனை கொன்னதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிருவான். ஓடி போனது இல்லாம ஒரு குதிரையில ஏறி போயிட்டு இருப்பான். உடனே வந்து அவன் அவனோட டெவில் ஃப்ரூட் பவரை யூஸ் பண்ணுவான். இவனும் டெவில் ஃப்ரூட் சாப்பிட்டுருக்கான் போல. அந்த டெவில் ஃப்ரூட் பவரை யூஸ் பண்ணோன்னா அவன் அப்படியே ஒரு மாடு மாதிரி மாறிடுவான். மாடு மாதிரி மாறி அவன் அனல் பக்கத்துல போயிட்டு இருப்பான். போற ஸ்பீடுக்கு வந்து எயித்தாப்புல என்ன இருந்தாலும் அப்படியே இடிச்சு முடிச்சுட்டு போயிடுவான் போல. அந்த மாதிரி போயிட்டு இருப்பான். நெக்ஸ்ட் சீன் வந்து அப்படியே லூஃபி சாஞ்சி தான் கட்டுவாங்க. அந்த டைம் வந்து சாஞ்சி சொல்லுவான், டேய் நம்ம இங்க இருந்து சீக்கிரமா ஓடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டான்னு சொல்லி லூஃபி கேட்பான். அங்க பாடுறா ஒரு பனி சரிவே வருது அப்படின்னு சொல்லியிருப்பான். இதோட முடியுது கெஸ். பாய்.